ரெண்டாயிரத்தி இருபத்தாறு விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு தேடி வரக்கூடிய அற்புதமான காலமாக தான் இருக்குது. குரு பயிற்சியும் நல்ல ஒரு சாதகமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப்போகுது. சனி பலமும் உங்களுக்கு பூரண நன்மைகளை கொடுக்கும். குலதெய்வ அருள்னால உங்களுக்கு அதிக அதிர்ஷ்டங்கள் தரக்கூடிய பொன்னான ஆண்டாக கண்டிப்பாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அதை பற்றி விரிவாக ஐயா சொல்வார்.
விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு. ஏன்னா நான்காம் இடத்துலேருந்து சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயணமாகிறார். அது ஒரு பெரிய பெரிய சிறப்பு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்து குரு, இந்த அஷ்டமத்து குரு வந்ததுலேருந்தே விருச்சிக ராசிக்காரர்கள் பல பேர் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்தார்கள். பண தட்டுப்பாடு, எங்கே போனாலும் கடன் அடைக்க முடியல, இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னு சொல்லி பல்வேறு கஷ்டங்களை அனுபவிச்சாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துல வரைய சனி இருந்தார். இந்த நான்காம் இடத்து சனி பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சந்திர பகவான் நீச்சமாக இருக்கக்கூடிய ராசி வந்து விருச்சிக ராசி. தாயோடைய அன்பு அரவணைப்பு கிடைக்கலன்னு புலம்பக்கூடிய ராசி ராசி விருச்சிக ராசி. அதில் வந்து தாயை ரொம்ப பகையாகவே ஆக்கிடுச்சு. தாயை கண்டாலே இவங்க ஓடுற மாதிரியும் இவங்களை கண்டா தாய் ஓடுற மாதிரியும் ஒரு சூழலை உருவாக்கிடுச்சு. இப்போ வந்து அதெல்லாம் மாறி ஐந்தாம் இடத்துல போய் சனி பகவான் அமர்வது, அதே போல் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வந்து குரு பகவான் மே மாசத்துல அமர்வது, இது எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய வளர்ச்சி விருச்சிக ராசிக்கு இந்த ஆண்டு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுவரை நாலாம் இடத்துல இருக்க இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டுடைய கடைசியில் வந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. அதனால் வந்து இந்த ஆண்டுடைய கடைசியில் புதிய படிப்பு, புதிய வேலை வாய்ப்பு, புதுசாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டில் பொறுத்த வரைக்கும் வேலை மாற்றத்திற்காக புதிய வேலை கிடைக்கும். அதேமாதிரி குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். அதே மாதிரி புதிய புதிதாக வந்து வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறது, இது எல்லாம் இருந்தாலும் நான்காம் இடத்துல இருக்கிற ராகு வந்து நிறைய அலைச்சல்களை தருவார். அது ஒரு பெரிய ஒரு பிரேக் அப்படின்னு தான் சொல்லலாம். அதேமாதிரி பத்தாம் இடத்துல இருக்கிற கேது பகவானும் வந்து பார்த்திங்கன்னா சில தொந்தரவுகளை தந்தை வழி பாட்டனுக்கு சில கண்டங்களை தருவார். அதேமாதிரி தந்தைக்கு சில தலைவலிகளை, தந்தைக்கு உடல் உபாதைகளை தருவார். அதனால் தந்தையோட உடல்நிலையில கவனம் செலுத்தணும். அதேமாதிரி தந்தை வழி சொத்துக்கள் விருச்சிகராசி பெண்களுக்கு வருவதில் சில சிரமங்கள் இருக்கும். அண்ணன் தம்பி தகராறு கூட வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுமாதிரி விருச்சிகராசி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி தகராறில் கொஞ்சம் சாதகமான சூழல்கள் நிலவுனாலும் அவங்களுக்கும் வந்து அவங்க வீட்டு பெண்களால் சில கஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ சொத்து பிரச்சனை, அதே மாதிரி வந்து இடப்பிரச்சனை, மண்மனை பிரச்சனை, இது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான காலம். குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய காலம், வெளிநாட்டு பயணம், வெளியூர் பயணம், வேற வேலை, இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு வாடகைக்கு வீட்டுக்கு இருந்தேன் இப்போ சொந்த வீடு கட்ட போகிறேன், இப்படி வந்து எல்லா விதத்திலையும் வளர்ச்சியான காலம். ஆனால் பொறுமையாக இருந்து நிதானித்து செயல்பட்டால் விருச்சிக ராசிக்கு அப்படி ஒரு கோல்டன் இயர்னா சொல்ல முடியும். அதில் வந்து அலைச்சல்கள் இருக்கும். ஒரு விஷயம் கைக்கு கிடைக்குது, அதுக்காக நிறைய அலையணும், நிறைய பேரை சந்திக்கணும், சில அவமரியாதைகள் இருக்கும். அவமரியாதையெல்லாம் தாண்டி சங்க கட்டவன் சாதியில் பெரியவன் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதே போல் நிறைய விஷயங்களை சகித்து கொண்டு சென்றால் இந்த ஆண்டு அப்படி ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். இந்த ஆண்டில் அவர்கள் வழிபட வேண்டிய பரிகார தெய்வம் அப்படின்னா விருச்சிக ராசியை பொறுத்தவரை அவர்கள் ஒரு முறை ஏனும் என்ன பண்ணுங்க அப்படின்னா திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூர்ல வந்து கடல்ல குளிச்சுட்டு, நாழி கிணறு குளிச்சுட்டு, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, குரு பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு, அதுக்கப்புறம் செந்தில் ஆண்டவருக்கு முழுமையான பிரார்த்தனை வைங்க. முழுமையான பிரார்த்தனை வச்சு சிகப்பு பட்டு சாத்தி செந்தில் ஆண்டவரை பிரார்த்தனை செய்து கொள்ளும்போது, நினைத்து பார்க்க முடியாத, அளவிட முடியாத லைஃப், நல்ல வேலை, நல்ல குடும்ப வாழ்க்கை அனைத்தும் கிடைக்கும். ஒரு அற்புதமான காலம். செந்தில் ஆண்டவரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி படிங்க. ஏன்னா கந்தசஷ்டி வந்து அறுபடை வீட்டுக்கும் உண்டு. அதில் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய கந்தசஷ்டி அதை படிங்க. படிக்கும்போது இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்கும். நிதானம், சகிப்புத்தன்மை, வெற்றி அப்படின்னு ஒரு அற்புதமான ஆண்டு இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து விருச்சிக ராசிக்காரர்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோல்டன் இயராக இருக்குன்னு சொல்லிட்டார். அதற்கான பரிகாரங்கள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். திருச்செந்தூர் முருகனுக்கு சிவப்பு பட்டாடை சாத்துங்க. உங்களுக்கு கஷ்டங்கள் தீர்ந்து மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக இருக்குன்னு ஐயா சொல்லிட்டாரு. ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக ஐயா நீங்கள் சொல்லுங்க.
விருச்சிக ராசிக்காரங்கள பார்க்கும் பொழுது, அவங்களுக்கு வந்து இப்போ எட்டாம் இடத்துல அஷ்டமத்துல குரு போயிட்டுருக்கு. அதுதான் அவங்களுக்கு இருக்கிறதில் பிரச்சனை. ஏன்னா எடுக்கும் முயற்சிகள்ல தடைகள், பிரச்சனைகள். ஆ எது எடுத்தாலும் ப்ராப்ளத்திலே போய் முடியும். அதே மாரி ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு ஹையர் அஃபிஷியல்னால பிரச்சனை வர்றது, ஒரு சின்ன சின்ன விபத்துக்கள், வாகன பயணங்கள் இந்த மாரி. அப்புறம் ம மனன் மனம் வந்து ஒரு மாரி குழப்ப நிலையிலே இருக்கிறது. எந்த முடிவும் எடுக்க முடியாது. இப்ப எப்பயுமே மேக்ஸிமம் நீங்க விருச்சிக ராசினா மைண்ட்ல ஏதோ ஓடிட்டு இருக்கிற மாரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஆ அந்த தாட்ல இருந்து வெளிய வரவே முடியாது. அந்த மாரி ஒரு சூழல் இருக்கிறது. குழந்தைகள் உடல்நிலை பாதிப்பு ஏற்படுறது. ஷேர் மார்க்கெட்ல பயங்கரமான லாஸ் வர்றது. ஆ இப்பலாம் இந்த டைம்லலாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா பெ பெரிய லாஸ் வரும். தாய் உடல்நிலையில பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், வீடு, வாகனம், சொத்து வாங்கும்போது அதனுடைய ஆ ஆவணங்கள்ல வந்து பிரச்சனைகள் வர்றது. அ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு போயிட்டுருக்கு. பட் வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் எல்லா வகையிலுமே அ மிகப்பெரிய அனுகூலங்கள்லாம் கிடைக்கிறது. தொழில் உத்தியோகத்தில உயர்வுகள் கிடைக்கிறது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறது. ஆ நீண்ட நாள் ஆசைகள், லட்சியங்கள்லாம் நிறைவேறுவது. அ வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமா அமைகிறது. தந்தையோட உடல் உடல் ஆரோக்கியம் மேம்படுறது. தந்தையால நல்ல அனுகூலமான பலன்கள் வருவது. அ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இவங்கள தேடி வர்றது. இந்த மாரி ஒரு அற்புதமான மாற்றங்களையும், முன்னேற்றங்களையும் அவங்களுக்கு இந்த அ ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜூன் மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து க நெகட்டிவா இருக்குன்னு பயப்பட வேண்டியதில்ல. கொஞ்சம் எப்பவுமே சமாளிக்கிற மாரி சமாளிச்சுட்டோம்னா, ஜூன் மாதத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய அற்புதமான காலகட்டமா, அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமா அவங்களுக்கு இருக்க போகுதுங்க. இவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த டுவெல் வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எலக்ட்ரிக் ஆ எலக்ட்ரிக் ஷாப்லலாம் கிடைக்கும். அந்த டுவெல் வோல்ட் டிரான்ஸ்ஃபார்மர வாங்கி, இவங்க எங்க அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுமோ அங்க வச்சுக்கிறது. இல்ல லேடீஸ்னா ஹேண்ட் பேக்ல வச்சுக்கிறது அவங்களுக்கு இந்த வருடத்துக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும்.
விருச்ச ராசிக்காரங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு முடக்குச்சனி விலகிருச்சு.
அதே மாதிரி அஷ்டம குருவும் விலகிருச்சு. இனி எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். டுவெல் வோல்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னு கடைகளில் விற்பாங்க. அதை வாங்கி நீங்கள் உங்கள் ஹேண்ட்பேக்கில் கூட வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெளிச்சம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பிறக்கும். அதிர்ஷ்ட யோகம் கண்டிப்பாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வருடமாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது. ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ பிடிவாதத்தை கையில எடுத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசியர்கள் எதுவுமே பிடிவாதமாக புரட்சி பண்ணி ஒரு விஷயத்தை அடைந்தே தீரணும் அப்படின்ற ஒரு கொள்கை உடையவர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் செய்வது, அதாவது நம்பி ஏமாறக்கூடிய பொருளாதாரத்தில் சில பேரை நம்பி நான் நிறைய விஷயத்தை இழந்துட்டேன், இவங்க இவங்கள தான் நம்பினேன் அப்படின்னு சொல்லி சொத்து ரீதியான பல பிரச்சனைக்கு உள்ளாகக்கூடிய, ஆமாம், ஏமாற்றக்கூடிய இந்த ராகு வந்து ஏமாற்றுறது தான்.
யாரை நம்பினாங்களோ அவங்க ஏமாற்றிட்டாங்க. ஓ,
அந்த ஏமாறக்கூடிய சுகஸ்தானத்தில் இருந்து நிறைய ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பார். ஐந்தாம் வீட்டில் சனி, அது அதுவும் ஆள் மனம், அந்த குழந்தைகள் விஷயத்திலையும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் அந்த பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய பாக்கியத்தில் உச்சம் பெற்று அந்த சனியை பார்வை செய்யக்கூடிய இந்த காலகட்டம் இவங்களுக்கு அதாவது இவங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தானாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இவங்களுக்கும் அந்த அம்ச யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு தான். இந்த அம்ச யோகம்னா கஷ்டமே படவான தானாகவே அவங்களுக்கான விஷயங்கள் வந்து சேரக்கூடிய டைமாக இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகுக்கான பரிகாரமாக வீட்டில் தேவாரம் இசைப்பது, தேவார இசைப்பாடலை கேட்பது, தேவாரம் அங்கே பாடல் ஒலிப்பது இவங்களுக்கு சிறப்பான பரிகாரமாக இருக்கும். ஏன்னா ராகுவை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த தேவாரம், அப்பர் அப்பர் பெருமானுடைய தேவாரம்லாம் கேட்கறதெல்லாம் வந்து அந்த சர்வதோஷத்துக்கு பரிகாரமாக இருக்கும். அதுபோல் திருவொற்றியூர், அதுபோல் சிவாலயங்கள், அங்கே தியாகராஜ சுவாமி அவரை வழிபாடு செய்வதெல்லாம் மிக சிறப்பு. ராகு ஸ்தலங்களை சென்று வருவதெல்லாம் இவர்களுக்கு சிறப்பு. உடல் ரீதியான பாதிப்புக்கு கொஞ்சம் அச்ச எச்சரிக்கையாக இருக்கணும். தாய் ரீதியான சில ச பிரச்சனைகள்லாம் ஏற்படலாம். அதுக்கெல்லாம் ஒரு இந்த பரிகாரம் சிறப்பாக இருக்கும்னு எடுத்துக்கலாம். நல்லது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் உச்சம் பெற்று விருச்சக ராசிக்கு அவர் ரெண்டு அஞ்சு குடையவன். ஸோ தன் வீட்டையே குரு மீனத்தை பார்க்குறாரு. ஸோ அவங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டங்களை குரு பகவானால் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் நிகழப்போகுது. அதே நேரத்தில் நீங்கள் அதுக்கு சரியான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா சொன்ன தேவார பாடல் வீட்டில் நீங்கள் கேட்குறது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய தேவைகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். எதிர்மறையான எண்ணங்கள் விலகி ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச்சு, பாசிட்டிவான விஷயங்கள் உங்களை தேடி கண்டிப்பாக வரப்போகுது. எண்பது சதவீத யோகத்தை உங்களுடைய முயற்சினால் இருபது சதவீதத்தை உயர்த்திக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது நூறு சதவீத வெற்றியை கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு கொடுக்க போகுது. வாழ்த்துக்கள்.